அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் 5 கிரகநிலைகள் ஜென்மராசிக்குள் நுழைவதால் இந்த வாரம் டிசம்பர் 19ஆம் தேதி முதல் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஒரே இடத்தில் 5ஆம் கிரகநிலைகள் மிக வலுவாக ஜென்மராசியை வலுப்படுத்தும் தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு வழிவகை செய்கிறது. எனவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உங்களது விதிமாறும் நேரம் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். ஏனென்றால் இதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் அஷ்டமத்தை விட்டு விலகி சப்தமத்தில் நுழைகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகுவதோடு பல காரிய தடைகள் விலகி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் ஜென்ம ராசியில் 5 கிரகநிலைகள் வலுவாக அமரப்போகின்றன. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியை நோக்கி வரப்போவதால் 5 கிரகநிலைகளை குரு பகவானின் பார்வை வலுப்படுத்துகிறது. எனவே புத ஆதித்ய யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வேளையில் இந்த வாரத்தின் முதல் நாள் அமாவாசை தினமாகவும் இருக்கிறது. எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பல நல்ல மாற்றங்கள் உண்டு. ஏனென்றால் சந்திரனும் சூரியனும் இணைந்து 19ஆம் தேதி அன்று அமாவாசை தினத்தை உருவாக்குகின்றனர். அந்த அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள், சிரமங்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு விலகும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என பல வேதனைகளை சந்தித்து வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல தீர்வாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த எளிய பரிகாரமான முன்னோர் வழிபாடு உறுதியாகவே அமையும். முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் பித்ரு தோஷம், பித்ரு கர்மா நீங்கி பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக அமையும். அதை தொடர்ந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல இனிமையான நல்ல தகவல்களும் சுப நிகழ்வுகளும் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. பல காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் என பல சிரமங்கள் இருந்தாலும் அவற்றை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பல புதிய வாய்ப்புகள், உறுதியாகவே விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு செயலையும் இந்த தருணத்தில் திட்டமிட்டு செய்வதால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அமோகமான மாற்றங்களை தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் அபரிவிதமான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக வித்யாகரகரான புதனும் விரயத்திலிருந்து ஜென்மத்தில் நுழைய போகிறார். எனவே பல வகையில் இருக்கக்கூடிய வீண் விரயங்கள், அலைச்சல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. பல காரிய தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. உஷ்ண கிரகமான சூரியன் விரயத்திலிருந்து ஜென்மத்தில் நுழைந்திருப்பதால் வீண் விரயங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதோடு ஆரோக்கிய தொல்லைகள் அற்புதமாக விலகும் தருணமாக அமைந்திருக்கிறது. மங்களக்காரகரான செவ்வாய் குரு மங்கள யோகத்தை உருவாக்குகிறார். எனவே இந்த தருணத்தில் ஆடை ஆபரண சேர்க்கைக்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆபரணத்தின் விலை விண்ணை முட்டக்கூடிய அளவிற்கு உயர்ந்தாலும் கூட ஆபரணங்களை வாங்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான தடைகள் விலகுவதோடு விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. 5 கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி 5 கிரகநிலைகளின் அமைப்பு ஜென்மராசியை வலுப்படுத்தக்கூடிய இந்த வாரத்தில் உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு ஒவ்வொரு கிரகமாக ஜென்மராசியை விட்டு விலகுவதால் படிப்படியாக நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருந்த நிலையில் பின்னோக்கி நகர்ந்து மிக வலுவாக சப்தமத்தில் அமர்கிறார். ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே பல வகையில் இந்த தருணத்தில் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் உறுதியாகவே அற்புதமான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மனதில் ஏற்பட்ட குழப்பமான நிலை, தேக்கமான பணிகள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் தெளிவு பிறப்பதோடு விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. உற்சாகம் பிறப்பதால் பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க முடியும். பண பழக்கம் புழக்கம் அதிகரிக்கும். திருப்திகரமான வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உறவுகள் மற்றும் நட்புகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகும். எனவே உறவு வலுப்படும். ஆதாயம் நிறைந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தொழில் ரீதியாக வளர்ச்சிக்கு ஏற்பட்ட குறுக்கீடுகள் இந்த தருணத்தில் விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கட்டிட பணிகள் உள்ளிட்ட பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடை, சிரமம், சிக்கல் என பல சிரமங்களை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சிரமங்களும் முழுமையாக விலகுவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு சிறப்பான தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல காரிய தடைகளும் சிரமங்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் சனி மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வலம் வருகிறார். நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல குறுக்கீடுகள், சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக சனியின் அமைப்பால் விலகும். அதேபோன்று வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் மிக வலுவாக ராகு வலம் வருகிறார். ஒன்பதாம் இடத்தில் கேது வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு கேது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் பல சிக்கல்களும் நெருக்கடிகளும் விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் நிழல் கிரகமான ராகு கேது துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.